ஏய், வாழை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. உன்னை என்ன செய்யறேன் பார். வா, உனக்கு வாலே இல்லாம பண்ணிடுறேன்.
இந்தா என் வாலை பிடிச்சுக்கோ.
ரொம்ப நன்றி ராமு.
உன் வாலு பெருசுன்னு காட்டிட்டேல்ல,
அவங்களுக்கு அடிபடாம காப்பாத்திட்டியே. இந்தடா கண்ணா, இந்த பழத்தை சாப்பிடுங்க.
அவனுக்கு வால் பெருசுன்னு திமிர் ஜாஸ்தி.
அவனுக்கு ஒண்ணும் திமிரு இல்ல, உனக்கு தான் பொறாம.
என்ன சொன்ன? எனக்கா பொறாம?
ஒண்ணு இல்லடா செல்லம், நீங்க தூங்குங்க. தூங்குமா, குழந்தை தூங்குதுல்ல, அந்த பக்கம் போய் விளையாடுங்க. ஏன் நீ விளையாட போல?
இல்லம்மா, நான் விளையாட போல. என் வாலு பெருசா இருக்குன்னு எல்லாரும் என்ன கேலி பண்றாங்க.
மத்தவங்க சொல்றத பத்தி கவலைப்படாத. உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதுதான் செய்யணும். ம், போடா ராஜா, போய் விளையாடு, அப்பதான் உடம்புக்கு நல்லது.
சரிம்மா.
வாங்க. ம், புரியுதா?
ராமு, நீ வா, விளையாடலாம்.
பின்னாடி பின்னாடி வர பாரு, பாத்து பாத்து.
வா வா, இன்னைக்கு உனக்கு இருக்கு. ராமு, என் கைய பிடிச்சுக்கோ. இதுக்கு தானே காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ, வம்புல மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே.
இன்னையோட உன் வாலு ஒட்டா அருந்துரும். எப்படி?
அப்பாடா, இதுதானா? இதுக்குதான் நான் உங்க கூட விளையாடுறதே இல்ல.
தப்பிச்சிட்டானே. இப்ப பாரு. அதுதான் சரி. இரு இரு, என்ன பண்றேன் பாரு.
வால் போச்சே. ஐயோ, இரு இரு, அம்மா கிட்ட சொல்றேன்.
வாடா செல்லம், வா வா. ஐயோ, எப்படி அடிபட்டது?
சோமு கல்லால அடிச்சிட்டா.
பரவாயில்லப்பா, இது சின்ன காயம்தான். விளையாட்டுல இதெல்லாம் சகஜம்தான். இதுக்கு போய் அழுறியே.
அம்மா அம்மா வேணாம் அம்மா. அம்மா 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 வலிக்குதுமா.
அழாம இருப்பா, மருந்து போடுறேன், எல்லாம் சரியாயிடும்.
அம்மா வேணாமா.
என்ன
அம்மா அம்மா வேணாமா அம்மா.
ராமு, போய் விளையாடு.
இல்லம்மா, எனக்கு வலிக்குதுமா.
போய் விளையாடுறா கண்ணா, அப்பதான் உனக்கு வலி தெரியாது.
எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது? ஆமா, எல்லாரும் இங்க தானே இருந்தாங்க. எங்க போயிருப்பாங்க? ஒருவேளை ஆத்தங்கரையில இருப்பாங்களோ? ஐயோ, அம்மா ஆத்தங்கரையில விளையாட வேணாம், அங்க முதல்ல இருக்கும்னு சொன்னாங்களே. ஐயோ, முதல்ல அவங்க கிட்ட போய் சொல்லணும். அம்மா இங்க விளையாட வேணாம்னு சொன்னாங்க.
என்ன விளையாட வேணாம்னு சொன்னாங்களா?
ம், ம், ம். இந்தா.
இந்தா வாங்கிக்க, இந்தா வாங்கிக்க.
ஏய், எப்படி குதிக்கிறேன் பாரு.
ஐயோ,
காப்பாத்துங்க.
என்ன பண்றது?
ஐயோ, அவனுக்கு நீச்சல் தெரியாதே.
பயப்படாத, இந்தா இத பிடிச்சுக்கோ.
ஐயோ, முதல்ல முதல்ல சீக்கிரமா யாராவது காப்பாத்துங்களே. ஐயோ, முதல்ல கிட்ட வருது, கிட்ட வருது.
சீக்கிரம் ஏறு, முதல்ல கிட்ட வந்துட்டு இருக்கு, சீக்கிரம்.
முதல்ல என்ன யாராவது காப்பாத்துங்களே, சீக்கிரம்.
ஐயோ, என் வால் போச்சே.
விடாத, பிடி.
அப்படிதான், பயப்படாத சோமு, மெல்ல மேல ஏறி வா. என் வால் போச்சே. இந்தா என் கைய புடிச்சுக்கோ.
ஏறு ஏறு.
அம்மா, தப்பிச்ச. எல்லாம் ஒன்னாலதான். அப்பாடா, என்ன காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி ராமு. நான் உனக்கு எவ்வளவோ கெடுதல் பண்ணியும் அதெல்லாம் மனசுல வச்சுக்காம என்ன நீ காப்பாத்திட்ட. என்ன மன்னிச்சிடு ராமு. நான் செஞ்ச தப்பெல்லாம் நினைச்சா எனக்கு வெக்கமா இருக்கு ராமு.
பரவாயில்ல சுமு, நான் அதை எப்பவோ மறந்துட்டேன். சரி வா, நம்ம போலாம்.
ராமு, ஒருத்தருக்கு எவ்வளவுதான் கெடுதல் பண்ணியிருந்தாலும் நாம திரும்பவும் அவங்களுக்கு நல்லது செஞ்சிட்டோம்னா நம்மோட அந்த செயலால அவங்க வெட்கி தலை குனிஞ்சு திருந்திருவாங்கன்ற விஷயத்த என் மூலியமா நீ புரிய வச்சுட்ட.